Friends, இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி வந்து நாங்கள் புது வீடு மாறி இருக்கோம்னு சொல்லிட்டு வீடியோ வந்து போட்டிருந்தேன். ஆல்ரெடி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா சாமி ரொம்ப வாஸ்துபடி சரியாக வந்து செட் ஆகலை. அதனால சாமி மாடம் வந்து ரெடிமேடாகவே வந்து வாங்கியாச்சு. இதுதான் வந்து இன்னைக்கு வந்து வீடியோ பார்க்க போகிறோம். இது எப்படி இருக்குது டிசைன்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நல்லா வந்து கவர்லாம் வந்து பேக் பண்ணி ரொம்ப சேஃப்டியாக வந்து இந்த சாமி மாடத்தை வந்து பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க கடையில். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதனால தான் சரின்னு சொல்லிட்டு இதை சூஸ் பண்ணோம். ரொம்பவும் சின்னதாக வாங்கணுன்னா நிறைய ஃபோட்டோலாம் வைக்க முடியாதுல்ல, அதெல்லாம் சரி மீடியமாக வாங்கிக்கலாம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 5க்கு 3. ஃபுல்லாக வந்து பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
இது பார்த்தீங்கன்னா ரெடிமேடாக வந்து கடையிலேயே வந்து பார்த்து தான் வாங்கினோம். டிசைன் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கினோம். இது வந்து 3 செல்ஃப் வர மாதிரி இருக்கும். ஃபோட்டோவும் வந்து நிறைய வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாடல் வந்து வாங்கினோம். மாடல் வந்து பாருங்க ஃபுல்லாக எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். ரேட்டு என்னன்ட்டும் கெஸ் பண்ணுங்க, யார் கரெக்டாக சொல்றீங்கன்னு பார்ப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரா வந்து இருக்கு. இது குட்டியாக வந்து ட்ரா வரும். நம்ம இந்த சாமிக்கு அலமாரிக்குள்ளது ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதில் சூடம் பத்தி இது மாதிரிலாம் ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
சாமி மாடத்தில் சாமி ஃபோட்டோலாம் வச்சுட்டு நான் இன்னொரு வீடியோ கண்டிப்பாக வந்து போடுறேன். ஷார்ட்ஸில் கூட லைட்டாக வந்து வீடியோ வந்து போட்டிருக்கேன் சாமி வச்சதுக்கப்புறம் எடுத்து. இது நல்லா வந்து ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. நாங்கள் வந்து கடையில் வந்து அப்படியே மாடல் மட்டும் பார்த்துட்டு ஓகே பண்ணிட்டோம். ஆனால் எடுத்துகிட்டு வந்து பார்த்தோன்னே தான் பார்த்துட்டு நல்லா அழுத்தமாகவும் நல்லா வெயிட்டாகவும் இருந்துச்சு. இதோட இந்த வீடியோ வந்து முடிஞ்சிருச்சு.
இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி வீடியோலாம் போடணும்னாலும் சொல்லுங்க, கண்டிப்பாக வந்து வீடியோ வந்து போஸ்ட் பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye friends, thanks for வாட்சிங்.